வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது வார ராசி பலன்? மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி ரெண்டில் இருக்காருங்க. அதுவும் செவ்வாய் ராகு இருக்குது. அது ராகுவும் செவ்வாயும் வந்து ரொம்ப நியரஸ்ட் டிகிரியில் இருக்குது. ஸோ அதனால் வாக்குவாதங்கள், கொஞ்சம் பண விஷயங்களெல்லாம் கோபப்படுவீங்க. அது எடுத்தெறிஞ்சு பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இதுதான். அது குடும்ப விஷயங்களில் ரொம்ப எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கனால கோபங்கள், சில வீடுகளில் பார்த்திங்கன்னா தட்டுக்கள் பறக்கும், தட்டுக்கள் டம்ளர்கள்லாம் பறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கோபத்தை அடக்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் மட்டும் வந்து வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சச்சரவுகள் வரனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் குரு பார்வை இருக்கிறனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைனாலும் கொஞ்சம் அந்த செவ்வாய் ராகுடைய காம்பினேஷன் இருக்கும்போது கண்டிப்பாக இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மூன்றாம் அதிபதி உங்களுக்கு பதினொன்றில் இருக்காருங்க. புதிய முயற்சிகள், புதிய முயற்சிகள் வெற்றி எல்லாமே சிறப்பாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய மாற்றங்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஒரு நல்ல வளர்ச்சி, அற்புதமான வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து சனி குருவின் பார்வை வந்து அந்த நாலாம் இடத்துக்கு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வீடு வாகனங்களில் வந்து நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஒரு மாற்றங்களுக்கான விஷயங்களும் அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், ஸோ குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அவங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. பெண்களுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ மே மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள், வேலையில் வந்து அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவு வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்காக கொஞ்சம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் கொஞ்சம் வந்து அவங்களுக்காக நிறைய மனைவிகள் லாபம் கிடைச்சாலும் கொஞ்சம் ஸ்பெண்டிங் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை லாபம் கருதி சில செலவுகளை நீங்கள் பண்ணுவீங்க. மற்றபடி எல்லாமே சி சிறப்பாக தான் இருக்கும். எட்டில் உள்ள கேது, எட்டில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏடாகூடமாக டக்கு டக்குன்னு கோவப்படுறது, அதீதமான ஆசைகள், இந்த மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாக்குவாதங்கள், அதாவது எங்கேயாச்சும் வார்த்தை கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அந்த வார்த்தை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை செய்கிற இடங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் நம்ம ஏடாகூடமாக பேசிட்டோம்னா அதை பிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் கூட பார்த்திங்கன்னா அப்பா நல்ல நல்ல லாபங்கள், நல்ல நன்மைகள் கிடைக்கும். பட் சனி குரு இருந்ததுன்னா பொருளாதாரத்துக்கு சிறப்பாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு நடுவையும் பெற்றோர்களுக்கும் கொஞ்சம் வந்து ஒரு மனப்போராட்டங்கள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பதினொன்றில் புதன். ஸோ மூன்று ஆறு பதினொன்று ஒம்பது வேலையில் நல்ல மாற்றங்கள், புதிய இடங்களுக்கு மாறுதல் ஆகிறது, கொஞ்சம் பிரயாணங்கள் மூலமாக லாபம் அடைவதற்கான விஷயங்களும் அற்புதமாக இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மறைமுக இன்கம்ஸ் எல்லாம் வந்தாலும் நிறைய கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. அது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னடா அது நம்ம நினச்சது நடக்கலையே, கொஞ்சம் ஸ்லோவாக ஆகும்போது கொஞ்சம் எமோட் ஆவீங்க. அந்த எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் என்ன விசேஷம் பார்ப்போம். இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி ஏகாதேசி. ஏகாதேசி அன்றைக்கி அந்த வயிற்றுக்கு லீவை விட்டுட்டு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு அந்த பெருமாளுடைய நாமத்தை சொல்வதனால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி பிரதோஷம். தோஷங்களை விலக்குவது பிரதோஷம். ஸோ அன்றைக்கி வந்து காலையில், அதாவது சப்போஸ் சாயங்காலம் வந்து நமக்கு ஆஃபீஸ் ஹவர்ஸ் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த பிரதோஷ காலங்களில் போக முடியாதவர்கள் கூட அன்னைக்கு வந்து காலையிலேயே வந்து ஒரு தேனோ பன்னீரோ இல்லை ஒரு விபூதியோ வந்து அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது நம்ம தோஷங்கள் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம குடும்பம் முன்னேறுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி பௌர்ணமி. அதாவது இருபத்தெட்டாம் தேதி அன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாகவே இப்போ பௌர்ணமி வந்துடுது. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ பூஜை, எல்லையம்மன் பூஜை ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு வந்து ரொம்ப கடன்கள் இருக்குது, என்னால் வந்து கடன்களை மீட்டோட்டே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் பிறந்ததுலேருந்தே கடன் வாங்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு கேது சம்பந்தம் இருக்கும் கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து சித்தர்கள் சமாதி சித்தர்கள் சமாதிக்கு போயிட்டு மனதார வந்து பிரார்த்தனை வைங்க. ஒரு ஒரு அரை மணி நேரம் அங்கே தான் மெடிடேட் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்கள். நீங்கள் கடன்கள்லேருந்து வெளியில் வந்து அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். பார்த்துக்கோங்க, எல்லாமே நன்மையே நடக்குங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.